பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையுமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் குழந்தை ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக வளர வேண்டும் என்றால் அவன் விளையாட்டில் சிறந்த மாணவனாக இருக்க வேண்டும். நான் ஒரு 10 குவாலிட்டி சொல்கிறேன், சரிங்களா? 10 குவாலிட்டி சொல்கிறேன். அந்த 10 குவாலிட்டிஸ் என் குழந்தைகிட்ட இருக்குது, என் பையன்கிட்ட இருக்குது, என் பொண்ணுக்கிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மிகச்சிறந்த பெற்றோர், நீங்கள் மிகச்சிறந்த ஒரு அம்மா, மிகச்சிறந்த அப்பா. உங்கள் பையன் ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனாக இருக்கா அப்படின்னு அர்த்தம். இல்லை இந்த 10ல் ஏதாவது 5 தான் தேருது, இல்லை 3 தான் வர்றான்னா நீங்கள் ஃபெயில், சரிங்களா? ஸோ நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். அந்த 10 குவாலிட்டி மட்டும் உங்கள் பையன்கிட்ட இருக்கான்னு மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு குவாலிட்டி எஜிலிட்டி, சுறுசுறுப்பு. உங்கள் பையன் சுறுசுறுப்பாக இருக்கானா? காலைல எந்திரிக்கிறதே லேட்டாக தான் சார் எந்திரிக்கிறாங்க அப்படிங்கிறீங்களா? சுறுசுறுப்பாக இருக்காங்களா? உங்கள் பையன் முதல்ல நல்லா சுறுசுறுப்பாக இருக்கணும். உங்கள் பையன் நல்லா சுறுசுறுப்பாக இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தை ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் ஃபஸ்ட்டு கேரக்டரில் டிக் மார்க், பாஸ் மார்க் போட்டுடலாம். அதுக்கு வைல்ட் லைஃப்பில் என்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹம்மிங் பேர்டு அப்படின்னு ஒரு பேர்டு இருக்குது. தேன் சிட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த தேன் சிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பறவை தான். அதை எப்போ பார்த்தாலும் தன் சிறகை விரித்து அடிச்சுட்டே இருக்கும். ஒரு மலரை பார்த்தா அந்த மலர் பக்கத்தில் சிறகை வச்சு அடிச்சுட்டே இருந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அந்த ஹம்மிங் பேர்ட். அது தேன் சிட்டுன்னு சொல்லுவாங்க. உங்கள் குழந்தை தேன் சிட்டு மாதிரி ரொம்ப ஆக்டிவாக இருக்கானா ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பட்டாம்பூச்சி. இந்த குழந்தைகளை அழகாக கொண்டிருக்காங்க பட்டாம்பூச்சி மாதிரி. பட்டாம்பூச்சினாவே ஒரு பழமொழி இருக்குது, பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் குழந்தை பட்டாம்பூச்சி மாதிரி பறக்கிறானா ரொம்ப சந்தோஷம். பட்டாம்பூச்சியுடைய ஆயுள் காலம் 2 வாரத்துலேருந்து 4 வாரம் தான். ஆனால் அந்த பட்டாம்பூச்சி எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது. ஸோ உங்கள் பையன் பட்டாம்பூச்சி மாதிரியும் ஹம்மிங் பேர்ட் தேன் சிட்டு மாதிரியும் ரொம்ப ஆக்டிவாக இருக்கானா ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து சூப்பர். செகண்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் பையனுடைய ஸ்டாமினா, ஸ்ட்ரென்த்து. அதாவது 6 பேக் இருக்கணும் அப்படின்னு இல்லை, உங்கள் பையன் ஒரு விளையாடுறது டயர்ட் ஆயிடுறானா, இல்லை அந்த கேமை முழுமையாக விளையாடுறானா? எத்தனை குழந்தைங்க டயர்டாக விளையாடுறாங்க? பேரண்ட்ஸ் கை தூக்குங்க. என் குழந்தை டயர்டாகவே மாட்டான் சார். கிரிக்கெட் மேட்ச் போனாலும் சரி, வாலிபால் மேட்ச் போனாலும் சரி, இல்லை எந்த மேட்ச் போனாலும் சரி, டயர்டாகவே மாட்டான் சார், சூப்பராக இருப்பான். அவனுக்கு பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். அந்த மாதிரி இருக்கிற பேரண்ட்ஸ் யாராக இருக்கீங்களா? Super, very good. நிறைய பேரண்ட்ஸ் கை தூக்கல. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை கவனிங்க. செகண்ட் பாயிண்ட், அவன் நல்ல ஆரோக்கியமாக ஸ்டாமினா, நல்ல ஸ்ட்ரென்த் உள்ளவனாக இருக்கணும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து, நான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், அதனால் வைல்ட் லைஃப்லேருந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் காமிச்சிட்டே கொடுத்துட்டே இருக்கிறேன். சால்ட் வாட்டர் குரோக்கடைல் அப்படின்னு ஒரு முதலை இருக்குது. அந்த முதலை வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஜா, அதனுடைய தாடை இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எவ்வளோ பெரிய எதிரி வந்தாலும் பிடிச்சி தண்ணிக்குள்ளே இழுத்துட்டு போயிடும். அதே மாதிரி அசாம் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒற்றை காண்டாமிருகம்னு ஒன்று இருக்குது. எவ்வளோ பெரிய வந்தாலும் அடித்து தூக்கிடும். ஒரு ஜீப்பவே அடித்து தூக்கக்கூடிய அளவுக்கு பலமுள்ளதாக இருக்கும். அப்படின்னா உங்கள் பையன் பெரிய ஜைஜாண்டிக் ஃபிகராக இருக்கணும், அப்போ தான் அவன் ஸ்டாமினா உள்ளவன்னு நினைக்கிறீங்களா? நோ.
காண்டாமிருக வண்டு அப்படின்னு தென்னை மரம் பார்த்துருக்கீங்களா உங்கள் வீட்டில்? அந்த தென்னை மரத்தில் காண்டாமிருக வண்டு, ரைனோசரஸ் பீட்டில்னு ஒன்று இருக்கும். அந்த காண்டாமிருக வண்டு தன்னை விட 2-3 மடங்கு சுமைகளை அதிகமாக சுமக்கக்கூடிய அளவுக்கு எபிலிட்டி இருக்குது. ஸோ உங்கள் பையனுடைய ஸ்டாமினா, அவன் ஆரோக்கியமாக இருக்கானான்னு பாருங்க. அப்படி இருந்தானா உங்கள் பையன் ஸ்போர்ட்ஸ்மேனுக்குரிய செகண்ட் குவாலிட்டியை வின் பண்ணிட்டான்னு அர்த்தம். தேர்ட் டிக் பண்ணலாமா? மூணாவது குவாலிட்டி அடாப்டபிலிட்டி. அடாப்டபிலிட்டின்னா என்னங்க? இங்கே வந்து பார்க்குறேன், இங்கே ஒரு வாலிபால் விளையாண்டுருக்காங்க, இல்லை ஸ்போர்ட்ஸ் விளையாண்டுருக்காங்க. திடீர்னு பிடி மேடம் வந்து ஒரு ஜோனல் கூப்பிட்றாங்க, இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா புது டீம் வருவாங்க. அவங்களோட அவனால் பார்த்தோன்னே பயந்துருவாங்க. புது டீமை பார்த்தாவே பயந்துருவான், இல்லை புது என்விரான்மெண்ட் போனாவே பயந்துருவான். அந்த மாதிரி சூழ்நிலை உங்கள் பையன் வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை தகவமைத்து கொண்டு அந்த இடத்துல விளையாடுறானா அப்படின்னு பாருங்க. அப்படி அவன் தகவமைத்து கொண்டால், தன்னை அந்த ஏரியாவுக்கு அவன் உட்பகுத்தி கொண்டால் தேர்ட் குவாலிட்டி சூப்பர். அதுவும் மிக அருமையான ஒரு செயல். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னா, பச்சோந்தி தெரியுமா உங்களுக்கு? பச்சோந்தி பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மைல்டாக ஸ்லோவாக தான் நடந்து போகும். ஆனால் அதனுடைய கேரக்டர் கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரி வந்து வளைச்சு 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 பார்க்கும். அது பார்க்குற போது தன் எதிரிகள் யாராவது என்னை தாக்க வந்தால் உடனே விலகி போயிடும். தான் யாராவது பிடிக்கணும், தன்னோட இரையை பிடிக்கணும்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய் அட்டாக் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான வைல்ட் லைஃப் கிட்டேருந்து இந்த அடாப்டபிலிட்டிங்கிற கேரக்டரை நீங்கள் பார்த்துக்கலாம். 3 கேரக்டர் ஓகேங்களா? நான் 7 தான் இருக்குது, 5 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன். நாலாவது கேரக்டர் ஃபோக்கஸ்ட். உங்கள் பையன் ஒரு சிந்தனை குவியலாக இருக்கானா? அவன் கேம் விளையாடுற போது தோக்கக்கூடிய மேட்சுக்கு போகலாம், தோக்கக்கூடிய மேட்ச் போகிற போது அவன் கிவ் அப் பண்ணுறானா, என்னால் முடியாது அப்படிங்கிறானா. இங்கே வந்து காலைல ஸ்ப்ரிண்ட் ஓடினாங்க. ஸ்ப்ரிண்ட் ஓடுற போது பார்த்தீங்கன்னா 2-3 குழந்தைங்க பாதி வழியிலே கிவ் அப் பண்ணுறாங்க. என்னால் முடியாது, ஜெயிச்சிருவான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு. நோ, அது அல்ல. Winning or losing it's not at all matter. நீங்கள் ஜெயிக்கிறியோ தோக்குறியோ அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அந்த ஈவெண்ட்டை நீ கம்ப்ளீட் பண்ணுறியா அப்படிங்கிறது தான் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புடைய மிக முக்கியமான ஒரு கேரக்டர். யார் யார் ஐபிஎல் மேட்ச் பார்த்தீங்க? ஐபிஎல் மேட்ச் பார்த்த யார் யார்? சரி, ஐபிஎல் மேட்ச்சில் ஃபைனல் மேட்ச் யார் பார்த்தீங்க? எல்லாருமே பார்த்துருப்போம். எல்லாருமே வந்து நகத்தை கடிச்சிட்டு சீட்டோட நுனியில் உட்காந்துட்டு பார்த்தோமா இல்லையா? கடைசி எத்தனை ரன் தேவைப்பட்டுச்சு? கடைசி எத்தனை பால்ல எத்தனை ரன் தேவைப்பட்டுச்சு சென்னை ஜெயிக்கிறதுக்கு? 2 பால்ல 10 ரன் தேவைப்பட்டுச்சு. அஞ்சாவது பால்ல எத்தனை ரன் அடிச்சாரு ஜடேஜா? 6 அடிச்சாரா? ஆறாவது பால்ல என்ன அடிச்சாரு? 4 அடிச்சாரா? எத்தனை பேர் மாரியாத்தா அம்மா அம்மான்னு கும்பிட்டாங்க? எத்தனை பேர் நகத்தை கடிச்சாங்க? நானெல்லாம் சீட்டு மேலே உட்காந்து அந்த மேட்சே பார்த்தேன். நம்ம யாராவது நினச்சுமா ரவீந்திர ஜடேஜா வந்து அந்த 2 பால்ஸில் 10 ரன் எடுப்பார் நினச்சுமா?
நினைக்கவே இல்லை. அந்த ஃபோக்கஸ்ட், அந்த ரெண்டே பால் தான் இருக்கு, அந்த 2 பால்ல நான் 10 ரன் அடிச்சுன்னா 5th title, IPL மேட்சோட 5th title Chennai சிஎஸ்கேக்கு வரும் அப்படிங்கிற நாம நினைக்கிறத விட யார் நினைச்சா? Ravindra Jadeja is a good sports personality. அந்த மைண்ட் செட்டப் வந்து உங்களுக்கு வரணும். தோக்கக்கூடிய நிலையில கூட உன் டீமை ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு எடுத்து வரக்கூடிய அந்த திறமை வந்து உனக்கு வேணும். அஞ்சாவது கேரக்டர் என்டியூரன்ஸ். என்டியூரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்னது போல ஒரு மேட்ச் போயிட்டே இருக்கும். மேட்ச் போக போக ஒரு பாதியிலே அந்த மேட்சை விட்டுறது, டயர்ட் ஆயிடுறது, இதெல்லாம் இல்லாமல் முழு வீச்சோட இந்த மேட்ச்சில் ஈடுபடுறது. தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, திருமணமானோடனே பெண்கள் தாய்மார்கள் நிறையா இருக்காங்க. திருமணமானோடனே முதல் டெலிவரிக்கு நம்ம எங்கே போகிறோம்? அம்மா வீட்டுக்கு போகிறோம் தானேங்க. முதல் டெலிவரிக்கு எங்கே போகிறோம்? அம்மா வீட்டுக்கு. சார் முதல் டெலிவரிக்கும் ஸ்போர்ட்ஸுக்கும் என்ன சார் சம்மந்தம்? ஏன் சார் சுற்றி வளைச்சி பேசுகிறீங்க அப்படிங்கிறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதாவது ராமநாதபுரத்தில் 5 ஆண்டுகள் வேலை செஞ்சபோது நிறைய கடல் ஆமைகளுடைய முட்டைகளை சேகரம் செய்வோம் நாங்கள். அப்போ சேகரம் செஞ்சு ஒரு வருஷத்துக்கு 20,000 30,000 குஞ்சுகளை ரிலீஸ் பண்ணுவோம். ஒரு குஞ்சை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ரிலீஸ் பண்ணுற போது அது முதுமை அடைஞ்சு தன்னுடைய அந்த முட்டைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை திருப்பி அதே இடத்துல தான் ஸ்ரீலங்காலாம் போய் சுற்றிட்டு மீண்டும் அதே இடத்துல தான் வந்து முட்டையிடும். அந்த இடத்துக்கு வரக்காக பல ஆயிரம் மைல்களை இதை கடந்து வர வேண்டியதாக இருக்கும். அப்பொழுது அதுக்கு அந்த முயற்சி முழுமையாக அந்த முழுவீச்சோட முயற்சி செய்ய வேண்டும் என்று அந்த எண்ணம் கடல் ஆமைகள் கிட்ட இருக்கு. அதே மாதிரி ஸ்பெர்ம் வேல்னு ஒன்று இருக்கு. அந்த ஸ்பெர்ம் வேல் வந்து மிக முக்கியமான ஜெயிண்ட் சிங்கின்னு சொல்லுவாங்க. அதுக்காக 10,000 அடி வரைக்கும் உள்ளே போய் அந்த இரையை பிடிக்கும். இதுக்கெல்லாம் நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் இந்த மாதிரி வன உயிரினங்கள், கடல் உயிரினங்கள் வந்து இந்த மாதிரியான கேரக்டருக்கு எல்லாமே நீங்கள் உங்களுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததா இன்னொரு முக்கியமான கேரக்டர். எவ்வளோ சொல்லியிருக்கேன்? எவ்வளோ பாயிண்ட் சொல்லியிருக்கேங்க அண்ணா? 7 இல்லைண்ணே, 5ங்கண்ணே. 5 கரெக்டுங்களா? சரி, இன்னொரு 5 சொல்லிடலாமா? ஓகே. ஆறாவது பாயிண்ட் என்ன பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசிப்ளின். உங்கள் பையன் டிசிப்ளினாக இருக்காங்களா? என்ன சார் மதிக்கிறதே இல்லை சார், அப்பாவே வாடா போடான்னு கூப்பிட்றான் சார் அப்படிங்கிறீங்களா? இல்லையா? 5 மணிக்கு கிரவுண்ட் வர சொன்னால் 5:30 மணிக்கு வர்றான். கேப்டன் அங்கே போய் நிற்க சொன்னால் இங்கே போய் நிற்கிறான். சரியா தப்பா? இருக்குதா இல்லையா பசங்கிட்ட? இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் அதை மாற்றிக்குங்க. டிசிப்ளின். ஒரு டிசிப்ளினை யார்கிட்ட இருந்து கற்றுக்கலாம்? யானைகள்கிட்ட இருந்து கற்றுக்கலாமா? யானைகிட்ட இருந்து என்ன சார் டிசிப்ளின் கற்றுக்க போகிறோம்? ஒரு யானைகள் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் ஒரு 10 யானைகள் இருக்குன்னா அந்த கூட்டத்திலேயே இருக்கக்கூடிய யானை தாய் யானை, பாட்டின்னு சொல்லுவீங்களே, அந்த பாட்டி தான் அந்த யானை கூட்டத்தையே வழி நடத்தும். அந்த பாட்டி என்ன சொல்லுதோ அது எல்லாமே மீது அந்த கூட்டத்தில் இருக்கிற மற்ற யானைகள் எல்லாமே செய்யும். அந்த பாட்டி இங்கே தான் ஃபுட் இருக்குன்னா இங்கே போனால் எல்லா யானைகளும் போகும். கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் வலசை பாதையில் மைக்ரேஷனில் போகிற போது அந்த பாட்டி என்ன சொல்லுதோ அந்த மாதிரி அந்த மற்ற யானைகள் நினைக்கும். அதே மாதிரி உங்கள் கேப்டன் சொல்கிறத நீங்கள் கேட்கணுமா இல்லையா? கேட்கணும். உங்கள் பிடி மாஸ்டர் சொல்கிறத கேட்கணுமா இல்லையா? கேட்கணும். இதுதான் டிசிப்ளின். இன்னொரு அப்படியே நீங்கள் பார்க்குறது கிரவுண்டில் இருக்கிறது மேலே வானத்தை பார்த்துருக்கீங்களா?
மேகம் தெரிஞ்சிருக்கும். மேகத்துக்கூட பேர்ட்ஸ் பார்த்துருக்கீங்களா? பறவைகளை பார்த்துருக்கீங்களா? பறவைகள் ஏதாவது வி ஷேப்பில் பறந்து போகிறது பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? வி ஷேப்பில் பறவைகள் பறந்து போயிருக்கு சார். என்னடா வி ஷேப்பில் பறந்து போகுதுன்னு பார்த்தீங்களா? That is also one discipline. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வி ஷேப்பில் போகிறது ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா ஏரோடைனமிக் தியரியின் அடிப்படையில் கிழிச்சிட்டு காற்று கிழிச்சிட்டு போகும். அப்போ அந்த வி ஷேப்பில் பறக்கும் போது அந்த முன்னாடி இருக்கக்கூடிய லீடர் வந்து அந்த காற்றை கிழிச்சிட்டு அப்படியே முன்னாடி போவார். அது பக்கமாக பறக்கிற பறவைகள் எல்லாமே லெஸ் எனர்ஜி இருந்தால் அதோடு சேர்ந்து பறந்துக்கலாம். கொஞ்சம் கிலோமீட்டர் போனோடனே அந்த டீம் லீடர் மாறுவார். மாறோடனே அடுத்த டீம் லீடர் வரும். ஸோ this is பார்த்தா டிசிப்ளின். ஸோ இந்த டிசிப்ளினோட உங்கள் குழந்தை வளரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். ஸோ அடுத்த குவாலிட்டி போகலாமா? ஏழாவது குவாலிட்டி. ஏழாவது குவாலிட்டி ஸ்பீட். ஸோ நம்ம ஸ்கூலோடைய 100 மீட்டர் 11th student 12th ஸ்டூடெண்ட்டோட record எவ்வளோங்க மேடம்? எவ்வளோ செகண்ட்ஸில் ஓடினாங்க 100 மீட்டர் ஸ்ப்ரிண்ட்டு? யார் ஓவரால் சாம்பியன்ஷிப் ஒருத்தர் தம்பி வாங்கினாப்ல ஹைட்டா? எங்கப்பா தம்பி? பிரசன்னாவா? ஓகே சார், ஒரு கொஷின் கேட்குறேன். அந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணுங்க. நான் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுக்குறேன். பேனா இருக்கா? Okay. Fastest man in the earth 2 வருஷத்துக்கு முன்னாடி யாருப்பா? பேரண்ட்ஸ் சொல்லிட்டாரா? உசைன் போல்ட்டுங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கேள்வி ஓகே. ரெண்டாவது கேள்வி, 100 மீட்டரில் எவ்வளோ செகண்ட்ஸை முடிக்கிறார் அவர்? 100 மீட்டரை எத்தனை செகண்ட்ஸில் ஓடி கடக்கிறார்? இது வரைக்கும் அந்த ரெக்கார்டை யாருனாலையும் பிரேக் பண்ணவே முடியல. யாருக்கா தெரியுமா? பிடி மாஸ்டர்ஸ் கூட சொல்லலாம். நான் சொல்லு தம்பி, இங்கே வாங்க வாங்க வாங்க. எவ்வளோ செகண்ட்மா? சூப்பர், 9.58. வா, அவர் பாக்கெட்டில் க்ரீன் இன்க் வச்சிருக்கேன். என்ன மாதிரி நாளைக்கு ஒரு கெசட்டட் ஆஃபீஸராக வருவாருன்னு நினைக்கிறேன். <laughs> ஸோ உசைன் போல்ட் வந்து 9.58 செகண்டில் 100 மீட்டர் கடக்கிறார். இது வரைக்கும் யாரும் அந்த அச்சீவ்மெண்ட் பண்ணதே இல்லை. அதே மாதிரி வைல்ட் லைஃப்பில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுறது பார்த்தீங்கன்னா என்ன விலங்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுங்க? யாருக்கா தெரியுங்களா? ஆ, காட்டெருமையா? சீட்டாவா? சூப்பர். சீட்டா எத்தனை கிலோமீட்டர் போகுது ஒரு மணி நேரத்துக்கு தெரியுமா? 80 கிலோமீட்டரா? இன்னும் கொஞ்சம் அதிகம் போங்களேன். 112 கிலோமீட்டர் ஓடும் ஒரு மணி நேரத்துக்கு. 112 கிலோமீட்டர் என்ன ஓடும்? சீட்டா வந்து ஓடும். சீட்டாக்கு அடுத்தபடியா ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் பேர்டு எதுன்னு தெரியுமா? ரொம்ப ஃபாஸ்ட்டாக பறக்கக்கூடிய பறவை என்னன்னு தெரியுமா? ஆஸ்ட்ரிச் வந்து இல்லைங்க, அதை விட ஃபாஸ்ட்டாக ஒன்று. சரி, பெரிகிரின் ஃபால்கன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது எவ்வளோ தெரியுங்களா? ஒரு மணி நேரத்துக்கு 386 கிலோமீட்டர் பயணம் செய்யும். அதான் ஃபாஸ்டஸ்ட் பேர்ட். புரியுதுங்களா? ஆஸ்ட்ரிச் சொன்னாங்க, அது வந்து 69 கிலோமீட்டர் போகும். இந்த மாதிரி வன உயிரினங்களிலிருந்து நம்மளுடைய ஸ்பீடு, எல்லா ஸ்போர்ட்ஸுமே ஸ்பீடு ரொம்ப முக்கியம். உங்கள் பையன் ஸ்பீடாக இருக்கானா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்கள் பையன் கூட காலைல நீங்களும் ஓடுங்க, உடம்பெல்லாம் குறையும், நீங்களும் ஃபிட் ஆயிடலாம், உங்கள் பையனையும் என்கரேஜ் பண்ணலாம். அருமையான குவாலிட்டி. அடுத்து இன்னொரு விஷயங்கள்னா டீம் ஒர்க். உங்கள் பையன் வந்து டீமோட குழுவோட ஒன்றாக இணைந்து செயல்படுகிறானா? எட்டாவது, இன்னும் 2 நிமிஷத்தில் முடிச்சிருவேன். எட்டாவது குவாலிட்டி டீம் ஒர்க். டீம் ஒர்க்குக்கு வந்து நம்ம என்ன எக்ஸாம்பிள் கொடுக்கலாம்னா ஹனி பீஸ், தேன் பூச்சிகள் கொடுக்கலாமா இல்லையா? ஒரு தேன் பூச்சி தேன் கூடு கட்டுற போது அதனுடைய எங்கெங்கெல்லாம் பூக்கள் இருக்குன்னு ஒரு டீம் போய் தேடும். அது இருக்கிறத கண்டுபிடிச்சோடனே ஒரு சிக்னல் கொடுக்கும், மற்ற தேன் பூச்சிகளெல்லாம் போடும். எப்படி சிக்னல் கொடுக்கும்? வேகல் டான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது what dance ஆடும். அந்த டான்ஸை பார்த்தானே மற்ற பூச்சிகள்லாம் போகும். அந்த இந்த மகரந்தை கரெக்ட் பண்ணிட்டு வந்த உடனே ஒரு ஒர்க்கர்ஸ் பீ எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கூடை வந்து கட்டும். சில டைமில் பயங்கர திருச்சி வந்து உண்மையாலுமே ரொம்ப ஹாட்டாக இருக்குது. நான் மலை பிரதேசத்துலேருந்து வர்றேன். இங்கே உட்கார போது இதுக்கு 3-4 கிளாஸ் தண்ணி குடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஹாட்டாக இருக்குது. அப்படி ஹாட்டாக இருக்கிற தேன்கூட்டில் வருது என்ன பண்ணும்? ஒன்றா டீமாக சேர்ந்து உள்ளுக்குள்ளே பறக்கும். அப்போ பறக்கிற போது ஃபேன் மாதிரி ஆகி அந்த கூடே என்ன ஆகும்னா ரொம்ப குளிர்ச்சியாக மாறும். That is team work. Queen bee, ராணி தேனீக்கள் என்ன பண்ணும்? எக்கு மட்டும் போட்டுகிட்டே இருக்கும். இதான் ஒரு டீம் ஒர்க். இந்த டீம் ஒர்க்கோட உங்கள் பையன் செயல்படுறானா? ஒரு ஃபுட்பால்லையோ வாலிபால்லையோ என்ன விளையாடுறானோ அந்த குழுவோடு இணைந்து செயல்படுறானா? அது ஒரு நல்ல குவாலிட்டி, சோஷியல் பிஹேவியர். அதை கற்றுக் கொடுங்க. கற்றுக் கொடுத்தா ரொம்ப நல்லது. அடுத்து ஒன்பதாவது கேரக்டர் ரிசைலன்ஸ். அப்படின்னா என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு திறமை. ராமநாதபுரம் எத்தனை பேர் போயிருக்கீங்க? போயிருக்கீங்களா? ராமேஸ்வரம் போயிருக்கீங்களா? ராமேஸ்வரம் போயிருக்கீங்களா? ராமேஸ்வரம் போகிற போது அலையாத்தி காடுகள்னு சொல்லி ஒரு காடுகள் இருக்கும். மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்பாங்க. நீங்கள் முத்துப்பேட்டை, பிச்சாவரம் அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் பார்க்கலாம். அதுதான் ஒரு 200 ஏக்கர் நான் பிளான் பண்ண ஒரு நேஷனல் அவார்டு கூட கொடுத்தாங்க அதுக்காக. அந்த காடுகள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் ப்ரெஷர் வந்தாலும் அதை தாங்கிக்கும். பொல்யூஷன் வந்தாலும் தாங்கிக்கும், வேறு என்ன வந்தாலும் தாங்கிக்கும். அதுக்கப்புறம் கஜா சைக்ளோன் வந்துச்சா இல்லைங்களா? இங்கெல்லாம் ரொம்ப அஃபெக்ட் ஆச்சா இல்லையா? ஆனால் ராமநாதபுரம்லாம் பெருசாக அஃபெக்ட் ஆகல. காரணம் என்னங்க? எல்லா சைக்ளோனையும் இது தாங்கிருச்சு. ஒரு பைக்கில் காரில் எப்படி சாக்கப்ஸ் இருக்குதோ அந்த மாதிரி அது மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் வந்து செயல்படும். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் உங்கள் பையன்கிட்ட இருக்குதா? எந்த பிரச்சனைகள் எந்த தடைகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து கொண்டு அந்த டீமை வின் பண்ண வைக்கக்கூடிய குவாலிட்டி உங்கள் பையன்கிட்ட இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஃபைனலாக 10th character. 10th கேரக்டர்னா ஸ்ட்ராட்டஜி. உங்கள் பையன் ஸ்ட்ராட்டஜிக்காக செயல்படுறானா அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். ஒரே ஒரு சின்ன கதை மட்டும் சொல்லிடுறேன் கடைசியாக, ஒரே நிமிஷம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்னாய் பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? ஏசியாட்டிக் வைல்ட் டாக் அப்படிம்பாங்க. சென்னாய் பார்த்துருக்கீங்களா? சென்னாய் பார்த்துடைய ஸ்பெஷல் கேரக்டர் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியுமா? ஓகே, தெரியலன்னா தெரிஞ்சுக்கங்க. காட்டுக்குள்ளே போகிறது புலியும் சிறுத்தையும் இருந்தாலுமே அதை பார்த்தெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். நாங்கள் பார்த்து பயப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா சென்னாய்களை பார்த்து தான் பயப்படுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதனோட கேரக்டர் அந்த மாதிரி. தனியாக ஒரு விலங்கினம் இருக்குது, ஒரு மான் இருக்குது, அந்த மானை வந்து அதை வேட்டையாடணும் முடிவு பண்ணிட்டுனா உடனே ஸ்ட்ராட்டஜி போடும். எல்லாமே ஒரு பேக்காக ஒரு 5-6 பேர் ஒன்றா சேர்ந்துருவாங்க. சென்னாய் சேர்ந்துட்டு அந்த ஓட விடுவாங்க. அந்த மானாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஓட விடுவாங்க. ஓடி ஓடி அந்த மான் சளைச்சி டயர்டாயிரும். டயர்டானே ஒரு இடத்துல கார்னர் பண்ணிடுவாங்க. குத்தி கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி வில்லங்க எப்படி படத்தில் காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கார்னர் பண்ணிடுவாங்க. அந்த கார்னர் பண்ண பின்னாடி ஒவ்வொரு பார்ட்டாக உயிரோடு இருக்கிற போதே கடிக்கும்.
உயிரோடு இருக்கிற போது இது சாகிற மாதிரி செஞ்சிடும். கடைசியில் அது செத்த பின்னாடி எல்லாமே சேர்ந்து அதை சாப்பிடும். இதுதான் அதனுடைய கேரக்டர். ஸோ இது என்ன காரணம்னா ஸ்ட்ராட்டஜி. ஒரு இரையை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்றால் அந்த ஸ்ட்ராட்டஜி. அதே போல் ஒரு டீம் நீங்கள் வின் பண்ண வேணும் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜி வந்து உங்களுக்கு இருக்கணும். ஆக வன உயிரினங்களை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு 10 குவாலிட்டி உங்கள் பசங்கிட்ட என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த குவாலிட்டியில் உங்கள் குழந்தைகிட்ட ஏதாவது இல்லைன்னா அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.